என்ன ஒன்னும் அணக்கட்டாம இருக்குது? அம்மா பசிக்குது, ரூமுக்கு சாப்பாடு கொண்டுட்டு வாங்க.
யார சொன்ன?
யார் சாப்பாடு இப்ப? அவங்க வைக்க வேண்டியதானே?
சரி தானே, சாப்பாடு வரும், நீ போ.
சாப்பாடு வருமா? அப்ப இவ கொண்டுட்டு வர மாட்டாளா? எப்பவுமே கொண்டுட்டு வர மாதிரி கொண்டுட்டு வாங்க.
அதுக்கு என்ன, கொண்டுட்டு வந்தா போச்சுது. அதெல்லாம் கரெக்டா வந்துரும் ஜானே, நீ போ.
என்னடா நடக்குதுங்க? என்ன திரும்பவே மாட்டேங்கிறா? சரி, ரூமுக்கு சாப்பாடு கொண்டுட்டு வாங்க. டேய் சாமி, கரெக்டா ஒன்பது மணிக்கு போகணும், சீக்கிரம் வா. நானும் கட்சி ஆபீஸ் வரைக்கும் போகணும். சரிண்ணே, நானும் சாப்பிட்டு கிளம்புறேன்.
இவங்க வந்திருக்காங்களே.
சரிடா, சீக்கிரம் வந்துடுண்ணா. ஆ சரிங்கண்ணே.
ஐயோ அத்தை, இப்ப சாப்பாடு இரு, அவன் எந்த லெவல்ல வரான்னு பாப்போம். ஆனா அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்களே. முத இந்த பதட்டத்தை தூக்கி தூர போடு. கேட்டிருக்காமல்ல, ஏன் வாய் திறந்து அப்படி சோறு கொண்டுட்டு வான்னு சொன்னா குறைஞ்சா போயிருவான். சொல்லல, இரு, என்ன லெவல்ல வருதுன்னு பாப்போம். அத்தை கோவப்பட்டுறக்கூடாது அத்தை, எனக்கு பயமா இருக்குத்த. அதெல்லாம் கோவப்பட மாட்டான், நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. என்னங்க?
அம்மா சாப்பாடு எடுத்தீங்க, நேரம் ஆகுது.
சரி ரூமுக்கு வரோம், நீ போ.
நேரம் இல்ல, எனக்கு சீக்கிரம் போடுங்க, நேரம் ஆகுது, நான் இங்கேயும் சாப்பிட்டு போறேன்.
ஐயோ இங்க வச்சு கொடுத்துறாத, இவன் ஏழுகிட்ட பேசாமலே போயிருவான். ரூமுக்கே கொடுத்து விடுறேன்னு சொல்லு. இல்ல வேண்டாம், நீ ரூமுக்கு போ, கொண்டுட்டு வரேன்.
எனக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், நேரத்தை கட்டிட்டு இருக்கீங்க.
சரிடா, சரி இரு, நாங்க சாப்பாடு வைக்கோம். ஏமா ஏழு சாப்பாடு வைமா.
நீங்க வைக்காததான் வைங்க, இல்லைன்னா எனக்கு வேணாம், நான் கிளம்புறேன்.
இல்ல ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
பசியோட இருக்கேன், சாப்பாடு வைக்க முடியுமா முடியாதா?
நான் போய் எடுத்து வைக்கட்டா? சரி விடு, வருத்தப்படாத. அவன் உள்ள போயிருக்கான், சாப்பாடு கொண்டு கொடுப்போம். சரிங்க. இவ்வளவு கோவப்படுவான்னு எனக்கே இப்பதான் தெரியுது. எனக்கு தெரிஞ்ச அவன் இப்பதான் நான் கோவப்பட்டு நானும் பாத்திருக்கேன். சரி நீ வருத்தப்படாத போ, போய் இந்த சோத்தை வச்சு கூட என்ன சொல்றான்னு பாப்போம். ஏதாவது கத்துனோம்னா நான் உள்ள வாரேன். ம் சரிங்க. அந்த பத்திய சோறே போடு, அதான் அவனுக்கு சரிப்பட்டு வரான். அதை மட்டும் மறந்துடாத, பத்திய சோறு பாத்துக்க. ம் சரிங்க. நாக்கு செத்து போனாதான் வாய் திறந்து ஒழுங்கா சோறு கறித்தான்னு கேட்பாங்க. அது வரைக்கும் இப்படிதான் பேசிட்டு இருப்பானுங்க. போ போய் சாப்பாடு வச்சு கொடு. அத்தை உப்பு உரைப்பு இல்லாம வச்சு கொடுக்க சொல்றாங்க. அப்படிலாம் வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்களா எப்படி தெரியல. அத்தை அப்படிதான் வைக்க சொல்லிருக்காங்க, அப்படியே வச்சு கொடுத்துருவோம். ஒருவேளை அத்தை கோவப்பட்டுட்டா பாத்துக்கலாம். அதுக்காக நம்ம கிட்ட அவங்க பேசாம இருந்தா நம்மளால இருக்க முடியுமா? பாத்தீங்களா, வந்த ரெண்டு பேருமே நம்ம கிட்ட பேசவே இல்லை. ம் ஆமா. பின்ன எப்படியும் நம்ம கிட்ட கோவத்தை காட்ட மாட்டாங்க, அதனால தைரியமா கொடுக்கலாம். எனக்கு பார்த்தாலே பயமா இருக்கு, தைரியமா கொண்டு போங்க. ம் சரி.
ஆ, நீங்க பேசவே கூடாது. நீங்க வாய் திறக்க மாட்டீங்களான்னு மாமா ஏங்கணும். அந்த அளவுக்கு அமைதியா நிக்கணும். சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல அத்தை. அவங்க ஏதாவது கேட்டா எதுக்குமே வாய் திறக்க வேண்டாம். உங்க குரலை கேட்கறதுக்கு மாமா ஆசைப்படணும். அந்த அளவுக்கு அமைதியில இருங்க. ஆ சரி, நீ என்ன பண்ண போற? வழக்கம் போலதான், தப்பு என் மேல தாங்கி தானே ஆகணும். தாங்குறேன் பாப்போம், இது வரைக்கும் தாங்குறேன்னு பாக்குறேன். சரி சரி, நேரம் ஆயிட்டு கிளம்புங்க.
என்னாச்சு, சாப்பாடு ரெடியா இல்லையா?
ஐயோ, இவங்க கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, நான் கொண்டுட்டு போறேன்.
காலையில தம்பி ரொம்ப பேசிட்டான். ச்சே, அவன் ஏன் அப்படி பேசுனா? ச்சே, நானும் என்ன எதுன்னு கேட்காமலே போயிட்டேன். என்ன ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறா. சரி, என்ன சாப்பாட்டுல உப்பு இல்ல, ஒண்ணுமே இல்ல, சாப்பாடு ருசியாவே இல்ல. என்ன சாப்பாடு இது? நான் பசங்க வரலான்னு தெரியல. என்ன சாப்பாடு? வீம்புக்கு சமைச்சிருக்கல நீ இன்னைக்கு. சரி பேசலாம், சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் அப்படின்னு ஆசையா வந்தேன். வீம்புல சாப்பாடு கொஞ்சம் வச்சிருக்கல நீ. என்ன நீ ஏன் சாப்பிடு? முடியலன்னா இன்னைக்கு நான் சமைக்கலன்னு சொல்லியிருக்கணும். என்ன வேண்டாம் இருப்பா.
அத்தை கிட்ட சொன்னேன், அத்தை கேட்கவே இல்லை. நாளை எழுந்து பண்ணிருக்கலாம்.
சாப்பாடு வச்சுக்கூட சாப்பாடு. ஓ, வீம்பு பிடிக்குங்களா வீம்பு? அது என்கிட்ட நடக்காது. என்ன இதெல்லாம்? சாப்பிடுறதுக்கு டேபிள் ஒண்ணு தான் போறச்சது. தள்ளு
ஐயோ, பட்டினியா படுத்துட்டாங்களே. நான் வேற இந்த வேலை பார்த்துட்டேன். வேற சாப்பாடு வேணுமான்னு கேட்கலான்னு பார்த்தா அத்தை பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன பண்ண?
போயிட்டேன்னா போட்டோ. வீம்பிட போறேன்னா போட்டோ. ஓ, இருக்க முடியாதுன்னு நினைக்கியோ? நீ இல்லாம என்னால இருக்க முடியும். போ போ, அப்படியே இரு. நான் என்னோட மூஞ்சில எடுத்து பார்க்க மாட்டேன். வீம்புக்கு சமைச்சிருக்க வீம்புக்கு. சே, கொஞ்ச நேரம் பேசலான்னு சீக்கிரம் வந்தேன். என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா?
கோழி இருக்குதே,
கோலா
இந்த வச்சிருக்கேன் கோழி.
மெதுவாடி. ஏன் என்னாச்சுது?
தடுமாறிட்டு
தடுமாறிட்டா? தடுமான மாதிரி தெரியல.
தடுமாறிட்டு.
ஆ சரி சரி.
சாரி,
ஏன் எதுக்கு?
உங்க மேல வந்து விழுந்ததுக்கு.
எங்களுக்குலாம் ஒண்ணும் இல்ல, அடிக்கடி போடலையே.
இல்ல,
ஆ பார்த்து நடக்க மாட்டா?
சேலை தட்டி விட்டுட்டேன்.
ஓ, சேலை தட்டி விட்டுட்டு. அது சரி. ஆமா, வேலைக்கு தானே சொத்துல உப்பு குறைச்ச?
இல்ல.
யார் கொடுத்த ஐடியா?
இல்ல, நான் தான் பொங்கனேன்.
நீ தான் பொங்குன. ஆனா உப்பு வரை போய்க்க கூடாதுன்னு யாச்சும் கொடுத்தா?
நான்தான்.
நீதானா?
இல்ல, தெரியல. அது டென்ஷனா இருந்தனா தெரியல.
என்ன டென்ஷனு?
ஏதோ ஒரு டென்ஷனு.
ஆ
இல்ல, வேற ஒண்ணும் இல்ல.
ம் சரி. ஏய்
சாரி, நான் எந்திரிச்சிடுறேன்.
இல்ல பசிக்குது.
சாரி, நான் வேற கூலி ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம், பசிக்குது
ஓகே.
சொல்றேன்.
ம். என்னங்க சாப்பாடு கொண்டு வந்துட்டேன், வைக்கட்டா? என்னங்க உங்களை தான் சாப்பாடு வைக்கட்டா?
ஆமா ஆமா, அது பாருங்க, அது என்னன்னு பாருங்க.
நீ பக்கத்துல தானே இருக்க, அந்த பிள்ளை இப்படி பிறந்து பாடுபடுது. பாட்டுல உட்கார்ந்திருக்க.
எனக்கு வலிக்க வலி எனக்கு தான் தெரியும். என் பொண்டாட்டி மாசமா இருக்கும் போதே அவளை எப்பெல்லாம் பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். மகாராணி மாதிரி பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு குழந்தை பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என் குழந்தை என்கிட்டே சொல்ல மாட்டேன்னுட்டா.
ஏன்னா நான் உன்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிள்ளை அவளை பாடுபட்டுட்டு இருக்கா, அது பாட்டுல கல்லூரி மங்க மாதிரி உட்கார்ந்திருக்க.
ம் வேணாம், வந்து பாருங்க.
ஏமா இயலி, புள்ள சத்தத்தையே காணுமே.
சத்தமே காணும்னா மயங்கிட்டாளோ?
ஏமா இயலி, இரண்டா வாரேன், அத்தை வாரேன், இருமா. அத்தை முடியல அத்தை, அத்தை எனக்கு முடியல அத்தை. ஒண்ணும் செய்யாதுமா, மெதுவா வா, மெதுவா வா. அத்தை என்னால முடியல அத்தை, அத்தை என்னால முடியல அத்தை.
ஐயோ, அவ படுற பாட்டை என்னால பார்க்க முடியல. ஆனா என்னால எதுவும் ஏன் இப்படி பண்ணல? உன்னை நான் எப்படிலாம் பார்த்துக்க நினைச்சேன் தெரியுமாடி?
சரிம்மா, வா வா, பாத்து வா வா, பாத்து வா, பாத்து வா. இருக்கான் பாரு, இல்ல இந்த பிள்ளை பிடிக்கவால.
ஆ வருவா, தேவனா வருவா.
வாம்மா வா, பாத்து பத்திரமா வாம்மா. ஏன்னா அந்த பிள்ளை உள்ள மயங்கி கிடக்கு, கல்லஞ்சக்கார மாதிரி இல்ல உட்கார்ந்து இருக்க. புள்ள தாச்ச புள்ள உள்ள மயங்கி கிடக்கால, அது என்ன ஏதுன்னு பார்க்கணும் உனக்கு தோணுச்சா? ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா என்ன செய்ய முடியும்?
என்ன ஆகும்? எல்லாத்துக்கும் நடக்குது தானே. புள்ளதாச்சுன்னா வாமிட் எடுக்கிறதும் மயக்கம் போட்டு விடுறதும் சகஜம் தானே. இதுல என்ன இருக்குது?
சாதாரணமா தெரியுதுல உனக்கு. நீ ஒரு நேரம் வாமிட் எடுத்து பாரு, உனக்கு தெரியும். இல்ல ஒரு நேரம் மயக்கம் போட்டு விழுந்து பாரு, தெரியும். சாதாரண தானம்ல, சாதாரண. அவ பக்கத்துலயே இருந்து பாரு, அவ பாடுற பாட்ட. என்ன நீ போ.
எனக்கு எதுவும் தெரியாதா? அவ எவ்வளவு பாடுபடுறா, நைட்டுல தூங்காம எவ்வளவு பாடுபடுறான்னு எனக்கு தெரியாமல இருக்கு. ஆனாலும் அவ பண்ணதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியல. என்னால அதை ஏத்துக்க முடியல. அந்த அவமானத்தை இருந்து என்னால இன்னும் வெளியில வர முடியல. என்னால அவளை மன்னிக்க முடியல.
ஏங்க நீங்க சாப்பிடுங்க.
எதுவுமே நடக்காத மாதிரி வந்து நிக்கிறத பாரு.
எங்க பசியோட வந்திருப்பீங்க, சாப்பிடுங்க. ஏங்க பேசுங்க. சரி, நான் இதில் வச்சுட்டு போறேன், சாப்பிட்டுருங்க.
இவ சாப்பிட்டாலான்னு தெரியல. எங்க சாப்பிட்டுருக்க போறா? நான் சாப்பிடாம எங்க சாப்பிடுவா? என்ன பண்ண? இது என்ன குழம்பான்னு கேட்க இல்ல, இது என்ன சாப்பாடுன்னு கேக்குறேன். யாருங்க?
என்னங்க என்னங்க ஆச்சுது?
என்னன்னா மிருகம்னு நினைச்சிட்டாங்களா என்ன இந்த வீட்டுல? இது என்ன சாப்பாடு? ஆ, இது என்ன சாப்பாடு? அம்மா, இது என்ன சாப்பாடு? இது இப்ப பொங்குனவங்களே திங்கல, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. இத பொங்குனவங்க இப்ப தின்னு காட்டணும். அது என்ன டேஸ்ட் இருக்குன்னு எனக்கு சொல்லணும். இல்ல என்ன பொத்த கேட போய் மாதிரி தெரியுதான்னு கேட்க.
இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, சரியா தானே பொங்கியிருக்கேன்.
அப்படியா? தின்னு பாரு, தின்னுடி தின்னு.
அது வந்து எனக்கு பசி இல்லை.
பசி இருக்காதுல்ல, இப்படி சமைச்சா இருக்காதுல்ல. தானிக்கு எனக்கு சமைச்சு வச்சிருக்கல நீ.
இல்லைங்க,
அப்படி சாப்பிடு சாப்பிடு,
எனக்கு நிஜமாவே பசிக்கல. இப்பதான் வாமிட் வந்தது. இப்ப இதை சாப்பிட்டா கூட கொஞ்சம் வாமிட் வரும்.
நடிக்காதடி.
இல்ல அது
இப்ப இதை நீ சாப்பிட போறியா இல்லையா?
சாப்பிடு சாப்பிடு.
ம், சாப்பிடு பாப்போம். இந்த சொத்தை நீ எப்படி திங்க நானும் பாக்குறேன். ஏய், என்ன பார்த்தா உனக்கு கேட பெருமை தெரியுதுல உனக்கு?
அப்பெல்லாம் இல்லைங்க, நான் முறைப்படிதான் சமைச்சேன்.
அப்படின்னா சாப்பிட்டு காட்டு.
வாமிட் வருது.
இந்த சொத்தை பார்த்தா உனக்கே வாமிட் வருது அப்படிதானே?
இந்த சொத்தை இல்லை, எந்த சொத்தை பார்த்தாலுமே எனக்கு வாமிட் வரும்.
பரவாயில்ல, சாப்பிடு.
வேண்டாங்க.
இப்படியே விட்டா என் புள்ள என்னத்துக்காவும் இவ என்னத்துக்காவா சாப்பிடாமே கிடக்கா. ஆ சாப்பிடு சாப்பிடு.
வாமிட் வருது.
தின்னுட்டு நீ வாமிட் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா இதை நீ திங்கணும். தின்னுட்டு வாமிட் எடு, இல்ல மயக்கம் போட்டு கடை. ஆனா ஒழுங்கா எவ்வளவு உள்ள போயிருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், இந்த சாமியார்னு நீ பார்க்க வேண்டியது இருக்கும்.
இதை பார்த்தாலே வாமிட் வருதுங்க.
இல்ல நீ சொன்னா கேட்கவே மாட்டடி.
இல்ல சாப்பிடு சாப்பிடு. ஐயோ சாப்பிடலன்னா இவங்களும் சாப்பிட மாட்டாங்களே. ஐயோ சாப்பிட்டு, ஐயோ கொமட்டுது.
தோண்டில விக்கிக்கிறாவன் ஏன்னா நீ சமைச்ச லட்சணம் அப்படி. இதா புடி.
நல்லாதாங்க சமைச்சேன், வேணா நீங்க சாப்பிட்டு பாருங்க.
இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானடி, நீ தான் சாப்பிடணும். மிச்சம் வைக்காம நீ மட்டும் தாண்டி சாப்பிடணும். சாப்பிடு. நான் வெளியில கிளம்புறேன், போறதுக்குள்ள ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிருக்கணும்.
நீங்க சாப்பிடலையா?
எனக்கு தேவையில்லை.
ஊருக்குள்ள புது ஆடு வந்திருக்குது. நாம ரவுடின்னு இந்த ராணி பையில நம்பணும்னா நம்ம ரவுடி சத்தம் இந்த பையன் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். பார்க்க அப்பாவி பையன் மாதிரி இருக்கான், இதுதான் நமக்கு சரிப்பட்டு வரும்.
பொம்மை மாதிரி இருக்கா, பொம்மை மாதிரி இருக்கா, கியூட்டா இருக்கா. பார்த்துக்கிட்டே மட்டும் இல்ல, கூடயே வச்சிருக்கணும்.
ஓய் யார் நீ? அடங்கொய்யால வாத்து கோழி நிக்கிட்டு யார் நீன்னு தெளிவா கேட்டேன். எட்டி நீ உண்மையிலே ரவுடி தானா? ஆத்தி ராணி பிள்ளை நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆமாட்டி போ போ தெரியும் பாரு.
நல்லா இருக்கு.
யாரு நீன்னு கேட்டேன்.
ராகுல், நம்ம கிளம்பலாம். நானும் இந்த ஊரு தான்.
உன்னை பார்த்தா இந்த ஊர் பையன் மாதிரி தெரியலையா? அத்தி இவனும் ரவுடி பையன் வந்துட்டா. இந்த ஊர்ல உன்னை பார்த்த மாதிரி இல்லையே. இது செம்புலிங்க கோட்டை தெரியுமா?
செம்புலிங்க கோட்டை கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு நீங்க
ஒரிஜினல் நேரடி வாரிசு. அத்தி நிஜமாவே இந்த பிள்ளை ரவுடி தான் பண்ணுது.
அப்படின்னா செம்புலிங்க ஐயாவோட
பியத்தி
ஆக்சுவலி உங்க ஃபேமிலியும் எங்க ஃபேமிலியும் சொல்ல போனா சொக்காரங்க தான்.
சொந்தக்கார பையனா? அப்படி ஒண்ணு நம்ம வீட்டுல யாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலையா? அப்படியா?
ஆமா.
பார்த்தல பயத்துல சொந்தக்காரன்னு சொல்லுதான். அதான் எப்ப வருங்கிறது இப்ப புரியுதா? ஆக்சுவலி இவன் சொந்தக்காரன்லாம் இல்ல, என் மேல பயத்துல சொந்தக்காரன்னு சொல்றான். ஐயோ ஐயோ. ஆமாட்டி, நீ உண்மையிலே சொன்ன மாதிரி எல்லாரும் உனக்கு பயப்படுதாங்க டி. பயப்படுவாங்க டி, நான் ரவுடி, நான் தாதா, பயப்படுதானே செய்வாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. போக போக பாரு. ஐயோ ஐயோ, என்ன நானே சொன்னா நல்லா இருக்காது. இந்த பையில என்ன பார்த்து பயப்படுவானே பாரு.
பயில்வலா?
இங்க பாரு தம்பி, ஊருக்கு புதுசு, பார்க்க ரொம்ப டீசெண்டா இருக்க, ஃபாரின் பையன் மாதிரி இருக்க. கொஞ்சம் பார்த்து சூதானமா சுத்தி. கலவர பூமி தம்பி, கலவர பூமி.
அங்கங்க ரத்தாடு ஓடும். என்ன தம்பி ஊரை பத்தி தெரியாம? இது செம்புலிங்க கோட்டை, பார்த்து சுதானமா. சரி சரி, ஏதாவது ஆபத்து வந்தா என் பேரை சொல்லிக்க. ஓகே?
உங்க பேரு?
புதுசா ஏதாவது பேரை சொல்லணுமே. லீ தாதா. லீ லீன்னு சொன்னாலே ஊரே ஆடி போயிரும். இந்த லீ பேரை கேட்டா ரவுடிகளுக்கு வாயில ரத்தமே வரும். என்னட்டி ராணி, நான் சொல்றது சரிதானே டி? அத்தி இந்த பிள்ளை உண்மையில ரவுடியா இருந்திருக்குமா? லீ தாதான்னு சொல்லுதா? நான் முன்னாடி கேள்விப்பட்டனே. அப்படின்னா அந்த லீ தாதா இவதானா? சரிங்க தம்பி, சாயங்கால நேரம் அங்க இங்க சுத்திட்டு இருக்காங்க, வீட்டை பார்க்க போங்க தம்பி, போங்க தம்பி. ஐயோ என்னத்த சொல்ல. சரி சரி, ஏதாவது ஆபத்துனா என்ன கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே?
Contact number?
எனக்கு என்ன பர்சனலா எந்த நம்பரும் கிடையாது. ஆமா ஆமா, ஏன்னா அவளுக்கு வீட்டுல போன் வாங்கி கொடுக்கல. மனசுக்குள்ள தான் சொன்னேன், மனசுக்குள்ள சொல்லலடி, வெளியில சொல்லிட்டேன். அத்தி சாரி லீதாதா.
அம்மா, இது என்ன பிறவி? பாக்குறத பாரு.
சரிங்க தம்பி, ரொம்ப நேரம் அங்கங்க சுத்திட்டு இருக்க கூடாது, போங்க போங்க. ஏதாவது ஆபத்துனா இந்த லீதாதா பேரை சொல்லுங்க. அப்புறம் என் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது சொல்லி ஆகணுமே. Nine six seven two six point two seven seven two. Okay?
நான் சரியா கவனிக்கலையே.
அது மட்டும் இல்லை, இந்த ஊர்ல பச்சை பிள்ளைகிட்ட கேட்டாலும் என் கான்டாக்ட் நம்பர் தெரியும். ஓகே? பிரச்சனைனா பச்சை பிள்ளைகிட்ட கூட என் கான்டாக்ட் நம்பரை வாங்கி என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே? இந்த திறமை உனக்கு மட்டும் தான் உண்டு.
ஓகே லீதாதா.
ஆ, முக்கியமா சுங்க வரி கட்டணும். கட்டியாச்சா எப்படி? சொந்தக்கார பையன்லாம் விட முடியாது. நமக்கு நீதி நேர்மை நியாயம். ஆமா, நாட்டாம மாம்சம் பாத்துக்க. நாட்டாம ஒரு திருப்பு தீர்ப்பு சொன்னா தீர்ப்பு சொன்னதான் சுங்க வரி கரெக்டா வந்துடணும். ஆஹா, ட்ரெயின்ல போனா நிறைய வாங்கி திங்கிறதுக்கு உதவும். சுங்க வரி கரெக்டா கட்டிடணும். ஓகே? நான் சொந்தம் எந்தன்னு சொல்லிக்கிட்டு சுங்க வரி தான் கட்டாம இருக்கக்கூடாது. பெரிய அசிஸ்டன்ட் கிங்ஸ்லின்னு ஒருத்தர் ரொம்ப சுத்திக்கிட்டு இருப்பாரு, ரொம்ப டென்ஷன் ஆகி போட்டுருவாரு, பாத்துக்கங்க.
கிங்ஸினா அது யாரு?
என் அசிஸ்டன்ட்.
உங்களுக்கு அசிஸ்டன்ட்லாம் இருக்கா?
ஆமா, ஒரு க்ளோஸ் அசிஸ்டன்ட். எங்க அப்பாவையும் லிஸ்ட்ல சேர்க்கணுமே. அப்புறம் இன்னொரு அசிஸ்டன்ட் ஜான்.
ஜானி வப்பா. ஓ, ரெண்டு அசிஸ்டன்ட்.
இல்ல இல்ல, இவளுக்கு ஏகப்பட்ட அசிஸ்டன்ட் இருக்காங்க. சாரோன், கவி, ஏன் வீட்டாலே துரை, அப்புறம் பெரிய மாமா ஜான், அப்புறம் இன்னொரு பெரிய மாமா செல்வின், அப்புறம் இன்னொரு யாரு, கிங்ஸ்ன்னு சொல்லியாச்சு. ஆ, முக்கியமான இதுதான் சார். இவங்க எல்லாமே அவளுக்கு அசிஸ்டன்ட் தான்.
ஓ, குடும்பத்தாருக்கு ஃபுல்லா உங்களுக்கு அசிஸ்டன்ட் தான்.
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானாட்டி ரெண்டு சொன்னா நம்பியிருப்பான், இத்தனை பேர் சொன்னா நம்புவானாட்டி?
சொந்தக்காரன் டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது. Only six thousand nine hundred ninety nine only. Okay,
ஏழாயிரமா?
only six thousand nine hundred ninety nine only.
ஒரு ரூபா போட்டா?
பரவாயில்ல, டிஸ்கவுண்ட் பரவாயில்ல, நம்ம ஊர் வலையில் தானே, சாப்பிட்டுட்டு போட்டோம். பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க விடுங்க. ஆ எட்டி கரெக்டாக ஒரு ரூபா ரிட்டர்ன் கொடுத்துடணும். ஓகே அத்தி ஏழாயிரம் ரூபா அட்டை போட்டாலும் அத்தி இன்னைக்கு செம்மையா என்ஜாய் பண்ணலாம். ஓகே சரி, சுங்கரி கட்டிட்டு ஊருக்குள்ள போ பாரு. ஓகே, அப்புறம் என் சொந்தக்காரன்ட்டு ரொம்ப ஊருக்குள்ள ஆடக்கூடாது தம்பி. நீ நினைக்க ஊர்ல இது இல்லை, போட்டுருவானுங்க, வாயிலே போட்டுருவானுங்க தம்பி, கவனமா இருக்கணும். ஓகே, பிறகு ஏன் பேரை சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வாயை கொடுத்து புண்ணாக்க கூடாது. ஏன்னா இது கலவர பூமி தம்பி, இது கலவர பூமி. வாய் அதிகமாக பேசினா போட்டுருவானுங்க. ஓகே,
இவ உண்மையிலே மிரட்டுறாடா. வா போலாம், காமெடி பேசுடா இரு.
அப்புறம் இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட வாலாட்டுறது, இந்த கோட் சூட் போட்டே போட்டு மயக்கிறது, இதெல்லாம் ஆகாது. சொட்டே எண்ணிடுவேன். பார்க்க காமெடி பீஸ் மாதிரி இருக்குல்ல? காமெடி பீஸ்லாம் இல்லை, உண்மையிலே போட்டுருவேன். ஜாக்கிரதை. எட்டி வாட்டி பத்தல, எப்படி வரட்டு பத்தல. ஏழாயிரம் ரூபாய் ஆட்டை போடலாம். ஓடியா ஓடியா.
டேய் ரொம்ப டிஃபரெண்டா இருக்காடா. டேய் வேண்டாம் சொன்னா கேளு, நீ நினைக்கிற மாதிரி குடும்பம் அது கிடையாது. டேய் வேண்டாம், அவன் விளையாட்டுக்கு சொல்லல, சீரியஸா தான் சொன்னான். அவன் சொன்ன வேலை தான் நமக்கு காமெடியா தெரியுது, ஆனா சொன்ன வார்த்தை நிஜம். டேய் சார் என்ன காமெடிடா, கியூட்னஸ்டா, சொல்ல வார்த்தையே இல்ல. டேய் ஒரு நாள் வாழ்ந்தாலும் அவ கூட வாழணும்டா. டேய் செம்ம பீசுடா. டேய் அந்த கண்ணை பத்தியா, அந்த உதட்ட பாருடா, அப்படி கியூட்டா இருந்துடா. நான் மறுபடியும் சொல்றேன், அவ கியூட்டெல்லாம் பேசல, உண்மையதான் பேசிட்டு போறா. உண்மை பேசுறேன், அங்க கொஞ்சம் எட்டி பாரு. டேய் நிஜமாவே அவ சைடிஸ்டா, ஒரு குழந்தைடா. சும்மா இல்ல, எனக்கு இன்னமும் அவளை பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
எட்டி நீ அங்க சறுக்கு, நான் இங்க சறுக்குதே, சரியா? எட்டி இங்க சறுக்கி முடிச்சிட்டு அங்க போய் விளையாடுவோமா? முதல்ல இதுல விளையாண்டு முடிச்சிட்டு போவோம்டி. ஆ சரி சரி. எட்டி நீ இந்த சைடு வரியா, நான் அந்த சைடு போறேன்? வேணாம் வேணாம், நான் தான் இங்க சறுக்கி விளையாடுவேன். இசை இப்ப பாருண்ணா, நான் எப்படி போறேன் பாரு. எட்டி நான் எப்படி வலிக்கிட்டு போறேன் பாரு. டி இங்க பாரு, நான் இப்படி அசையாம வரேன் பாரு. டி எட்டி எனக்கு வலுவுது டி. என்ன மாதிரி சிங்கம் மாதிரி இருக்கணும் டி. இசை அந்த சைடு விளையாடுவோமா? எட்டி இந்த கயத்துல ஏறுவோமா டி? ஆ சரி வா. ரெடி நின்னு வலிக்கிட்டே போவோம்.
இசை அவ கொல்ல அப்படிதான் இருக்கு.
இங்க எப்படி இருக்கு பாத்தியா? இது அந்த ட்ரம் மாதிரி இருக்கலாம். அதுக்குள்ளோடி போயிட்டு இங்க வந்து சறுக்குமா? அதுக்கு பேரு கொகட்டி. கொகன்னு சொல்லலாம், ட்ரம்னு சொல்லலாம். வாட்டி நம்ம உள்ளுக்குள்ளோடி போயிட்டு இங்க வந்து வழுக்கி விழுவோம். சரி டி, நான் ஃபர்ஸ்ட் போயிட்டு உள்ளோடி வருவேன் நான், சரியா? நான் ஆல்ரெடி உள்ளோடி போயிட்டு வந்துட்டேன் தெரியுமா? இந்த பீத்தவலைக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. எடி, நான் அந்த சைடு வரேன், சரியா? சரி பாத்து வா.
ஓகே சரி. ஐ வா, நேரம் ராணி கிளம்பு வா.
இல்ல, நான் இப்பதான் விளையாட ஆரம்பிச்சிருக்கேன்.
வீட்டு போய் விளையாடலாம். நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் வாங்க. யார் இவன்?
இன்னும் ஒரே ஒரு ஆட்டி.
வேண்டாம் வா, நேரம் பாரு. ராணிமேனி அண்ணன் வெளியில நிக்கான், சீக்கிரம் போங்க.
ஐயோ, அது வந்துட்டாளா? இசை டாடா டாடா.
ஓய் என்ன?
ஒரே ஒரு வாட்டி விளையாண்டுட்டு வந்துட்டா.
சரி விளையாடு, நான் கொஞ்சம் இல்லை நிக்க, சீக்கிரம் விளையாண்டு வா.
அப்புறம் போகும்போது ஐஸ்கிரீம்.
சரி.
ஆமா, நீங்க எதுக்கு கோமா இருக்கீங்க?
உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் கோவம் இருக்கும். வேலை ஒன்றும் முடியல, டென்ஷனா வந்தேன். அதான் அண்ணன் நீங்க நிக்கன்னு சொன்னான், அதான் வரும்போது கூட்டு வந்துட்டானா, அதான் வந்தேன்.
அப்பாக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஐயோ, ஊர் முழுக்க என்ன கண்காணிக்க ஆள் போட்டுருக்குதோ. பேரு விட்டுட்டேன், சுதந்திரமா விட்டுட்டேன்னு சொல்ல வேண்டியது. நான் நாளைக்கு தனியா வந்துடுவேன், நீங்க போங்க.
கடிச்சிரும் பத்துக்க. வா வீட்டுக்கு போலாம், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா.
கால் வலிக்கு.
சரி வா, தூக்கிட்டு போறேன். இல்லட்டாலுமே என் அழகு முன்னாடி தூக்கிட்டு தான் போவேன். நீ சொல்லி தாண்டி தெரியுமாடி? என் அழகுக்குள்ள நடந்தா என்னத்துக்காவும் பிஞ்சு காலு. வா.
என்னங்க?
என்னங்க?
உப்பு மூட்டை மாதிரி தூக்கிட்டு போங்களேன்.
சரிடி, நீ எப்படி தூக்கிட்டு போக சொல்லி அப்படியே தூக்கிட்டு போறேன் வா.
இங்க சர்க்கிளாண்ட மாதிரி ஏன்னா உங்க முதுகுல விளையாடணும்.
சரி வா.
இல்ல தங்கம் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிடும்ல.
உனக்கு ஓகே சொல்லாம எப்படி?
அதானே.
அதானே கடிச்சிருவேன் பாத்துக்க. சரி சரி வா போலாம்.
ம் உப்பு குத்தி.
சரி அங்க வா, தூக்குதான் அப்படியா. ம் பாத்தியாரு நல்லா ஏறிட்டியா? கொண்டா கையை கொண்டா, நான் பிடிச்சிக்கிறேன்.
அதெல்லாம் நான் விழ மாட்டேன்.
கொண்டாடி கையை கொண்டா, இல்ல இடுப்பை சுத்தி பிடிச்சிக்க.
ஆ சரி.
ம் உமா.
ஆ போட்டு போட்டு.